கிண்டி சம்பவத்திற்கு பிறகு பணியில் ஈடுபடாமல் இருந்த மருத்துவர்களின் வேலை நிறுத்தமானது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. சென்னை கிண்டி மருத்துவமனையில் மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து மருத்துவ சங்கங்களுடன் அரசு பேச்சுவார்த்தை நடத்தியது. சென்னை தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் வேலை நிறுத்தமானது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. கிண்டி சம்பவத்திற்கு பிறகு பணியில் ஈடுபடாமல் இருந்த மருத்துவர்கள் மீண்டும் பணிக்கு திரும்பியிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை கிண்டி மருத்துவமனையில் மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து மருத்துவ சங்கங்களுடன் அரசு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது. இதனைத் தொடர்ந்து பணியில் ஈடுபடாமல் இருந்த மருத்துவர்கள் மீண்டும் பணிக்கு திரும்பியிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, விவரங்களை பதிவு செய்யுங்க.
கிண்டி அரசு மருத்துவமனை, அதாவது கிண்டி உயர் சிகிச்சையான கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் இன்று காலை மருத்துவர் பாலாஜியை தாக்கு தாக்குதல் நடத்தியதிலிருந்து அங்கிருந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதற்கு பிறகாக பார்த்தீர்கள் முதலமைச்சர் அவர்கள் ட்விட்டர் பக்கத்தில் மருத்துவர்கள், அதாவது தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் மருத்துவமனைக்கும் பாதுகாப்பு கூடுதலாகவே இருக்கிறது, தமிழக அரசு உடன் இருக்கிறது என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அந்த தாக்குதல் புரிந்து அவரையும் கைது செய்து அவர்கள் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு அதிக பாதுகாப்பு அதிகமாகவே உள்ளது, அதனால் நாங்கள் இருக்கிறோம் என முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து மதியம் துணை முதலமைச்சர் அவர்களும் கிண்டி அரசு மருத்துவமனைக்கும் சென்று நேரில் சென்று தாக்குதலுக்கு ஆளான டாக்டர் பாலாஜி அவர்களையும் நேரில் சென்று அவருக்கு அவர் குடும்பத்திற்கும் ஆறுதல் தெரிவித்து மருத்துவர்களை நேரில் சென்று பாதுகாப்புடன் இருக்கிறது, எந்த பதட்டம் பரப்ப வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம் என வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் தாக்குதல் புரிந்தவர்களை அவரை கைது செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரியிலும் சிசி கேமராக்கள் மட்டுமல்லாமல் போதிய அளவுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த அடிப்படையில் தான் மருத்துவ சங்கங்களுடன் தற்போது தலைமைச் செயலகத்தில் மருத்துவத்துறை அமைச்சர், அதாவது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தற்போது அனைத்து சங்கங்களுடன், குறிப்பாக மருத்துவ சங்கம் மட்டுமல்லாமல் செவிலியர் சங்கத்துடனும் தற்போது பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருகிறார். இந்த இதை தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் கிண்டியுள்ள அந்த அரசு மருத்துவமனையில் போராட்டத்தில் இருந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் போராட்டத்தை வாபஸ் பெற்று மீண்டும் அவர்கள் அந்த மருத்துவ சேவை செய்வதற்காக மீண்டும் தங்களுடைய பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.